சிலாங்கூரில் இன்புளூயன்சா வழக்குகள் ஒரு வாரத்திற்குள் எண்பது விழுக்காட்டிற்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான தொற்றுகள் கல்வி நிறுவனங்களில் கண்டறியப்பட்டுள்ளன. மாநில பொது சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் குழுவின் நிர்வாக கவுன்சிலர் ஜமாலியா ஜமாலுடின் கூறுகையில், பதிவான சம்பவங்களில் அறுபத்தி நான்கு புள்ளி எழுபது விழுக்காடு பாலர் பள்ளிகளில் இருந்து உயர்கல்வி நிறுவனங்கள் வரை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மார்ச் எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை வாரத்திற்கு சராசரியாக மூன்று புதிய பாதிப்பு என மொத்தம் எண்பத்தி எட்டு சம்பவங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சிலாங்கூர் சுகாதாரத்துறை நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து அதன் மாவட்ட சுகாதார அலுவலகங்கள் மூலம் ஆபத்து மதிப்பீடுகளை நடத்தி வருகிறது என்று அவர் கூறினார். காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, உடல் வலி மற்றும் சோர்வு போன்ற அறிகுறிகளை இது ஏற்படுத்தக்கூடும் என்றும் மேலும் கடுமையான சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் விளக்கினார். குறிப்பாக முதியவர்கள் மற்றும் நாள்பட்ட நோய்கள் உள்ளவர்களுக்கு பாதிப்பு அதிகம் இருக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பாக பள்ளிகளை தற்காலிகமாக மூடுவதற்கு சுகாதார அலுவலகங்களில் இருந்து எந்த பரிந்துரையும் பெறப்படவில்லை என்று அவர் கூறினார். மாவட்ட சுகாதார அலுவலகத்திலிருந்து பரிந்துரைகளை பெற்ற பிறகு பள்ளிகள் அல்லது மாநில கல்வித்துறை மட்டுமே வகுப்பு அல்லது பள்ளி மூடல் குறித்து முடிவு செய்ய முடியும் என்று அவர் தெரிவித்தார். ஒன்று அல்லது அதற்கும் மேற்பட்ட நாள்பட்ட நோய்களை கொண்ட மூத்த குடிமக்களுக்கு பிப்ரவரி மாதம் முதல் மாநில அரசு சுகாதார அதிகாரிகளுடன் சேர்ந்து இலவச இன்ஃபுளுயன்சா தடுப்பூசி திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக ஜமாலியா நினைவூட்டினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.